இல்லை, இன்றைக்கி அன்னலட்சுமி கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் வந்து கொள்ளு பொடி ரசத்துக்கு வறுத்து வச்சுருக்கேன். கொள்ளு வறுத்து பொடி செஞ்சு வச்சாச்சு. இது வந்து ரசப்பொடி. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வீக்லி ஒன்ஸோ இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வீக் முழுக்க நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ மெயினாக இது ஒர்க்கிங் விமனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு புளி ரசம், புளி தக்காளி கரைச்சி மல்லித்தழை பூண்டு பச்சை மிளகாய் தட்டி போட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், இதில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு தாளித்து விட்டிங்கன்னா கொள்ளு ரசம் ஓவர். இல்லை கொள்ளு ரசம் வேண்டாம், ஆட்டு ரசம்னா கூட நீங்கள் புளியும் தக்காளியும் கரைச்சி விட்டு இது கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் பூண்டு பச்சை மிளகா மல்லித்தழை தட்டி போட்டிங்கன்னா நீங்கள் சூப்பரான ரசம் செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்கள் குயிக்காக சமைச்சு முடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வீக்லி ஒன் செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். Thank you. இந்த கொள்ளு ரசப்பொடி செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த கப்பில் இந்த கப்பில் வந்து நான் வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். இதை நம்ம தனியாக வாசம் வர வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரசப்பொடியை வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வேறு தக்காளி ரசம், எலுமிச்சை ரசம், இல்லை வேறு பூண்டு ரசம், புளி ரசம் இப்படிலாம் வைக்கிறதா கூட அந்த ரசப்பொடி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து தனியாக கொ கொள்ளை வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா கொள்ளு வந்து வெடித்து செவந்து வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தீயறதுக்குள்ளே அதை எடுத்துடலாம். நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். ரீசன் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் பெருங்காயம் கட்டி வச்சுருக்கேன். அந்த பெருங்காய கட்டியை போட்டு வறுக்கிறதுக்காகத்தான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன், பொரியறதுக்காக. நீங்கள் பொடியாக வச்சுருந்தீங்கன்னா பொடியை அரைக்கும் போது நம்ம அப்பப்போ தாளிக்கும் போது கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த நல்ல பிளெண்ட் ஆகிக்கும் வாசம். அதனால தான் இது நம்ம இப்போ நல்லா பாருங்கள், பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இது மாதிரி பெருங்காய கட்டியை மொத்தமாக வாங்கி நீங்கள் கட் பண்ணி மைதா மாவுலையோ இல்லை கோதுமை மாவுலையோ போட்டு வச்சுட்டிங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்மளுக்கு இது மாதிரி தனித்தனியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே, சாஃப்டாக இருக்கும்போதே கட் பண்ணி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நம்ம எடுத்து இட்லி பொடி, பருப்பு பொடி, சாம்பார் பொடிக்கெலாம் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் இதையும் தனியாக எடுத்து வச்சிடுறேன். நான் மல்லி எடுத்திருக்கேன், மல்லி போட்டுக்கிறேன். அடுத்து இதில் கொஞ்சம் கடலப்பருப்பும் துவரம்பருப்பு, துவரம்பருப்போட அளவு கொஞ்சம் கூட வச்சுருக்கேன், வாசம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடலப்பருப்பு அந்த குழகுழப்பு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கடலப்பருப்பு வாசத்துக்கும் தான். அடுத்து மிளகு, மிளகோட நீங்கள் காரம் நல்லா தூக்கில் போட போட நல்லது. அது மாதிரி நான் வந்து வரமிளகா போட்டுக்கிறேன். இது வந்து உங்கள் ஆப்ஷன். ஏன்னா வந்து நான் கொஞ்சம் கூட காரம் தேவைப்படுறதுனால போட்டிருக்கேன். அது போக ஃப்ரெஷ்ஷாக ரசம் செய்யும்போது அப்பப்போ நீங்கள் பச்சை மிளகா தட்டி போடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கூடயே நீங்கள் சீரகம் முழுசாக இருந்தால் போட்டுருங்க. நான் பொடியாக போட்டுருக்கனால கடைசியாக போட போகிறேன். இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துடலாம். வறுப்படும் போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறையா கூட போட்டுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட இண்டிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம போட்ட கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் செவந்திருக்கும். ப்ளஸ் நம்ம மல்லியோட அந்த பச்சை ஸ்மெல் போய் நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நம்ம அடுப்பு இந்த இதை திங்ஸை தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த நேரத்தில் நான் கடைசியாக கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன். நீங்கள் சீரகம் வந்து முதைய கூட முழுசாக இருந்தால் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பொடியாக இருக்கிறனால நான் இப்போ போட்டுக்கிறேன், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். அடுத்து கொஞ்சம் வெந்தயம். வெந்தயத்தை நான் இப்போ ஏன் போடுறேன்னா ரொம்ப முதைய போட்டிங்கன்னா இதோடு சேர்ந்து தீஞ்சு போயிடும், கசக்கும் பொடி. நான் வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இது நல்லா ஆறின உடனே நீங்கள் கொள்ளை தனியாக வறுத்து தனியாக பொடி பண்ணி வச்சுக்கணும். இது ரசப்பொடி, இது தனியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம போ நம்ம எப்போ ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அப்போ அது ரெண்டையும் நம்ம ஒவ்வொரு ஸ்பூன் வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தனித்தனியாக அரைச்சி எடுத்துட்றேன். பாருங்க, நான் கொள்ளு வந்து வறுத்த கொள்ளு நல்லா எவ்வளோ பவுட்ரியாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி பவுட்ரியாக அரைச்சி கொஞ்சம் ஆறினோடனே நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரச ரசப்பொடியை அரைச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து ரசப்பொடியை அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது மாதிரி கண்டெய்னரில் கொள்ளு பொடியும் கொள்ளு வறுத்ததையும் ரசப்பொடியும் நீங்கள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம எப்போ எல்லாம் வேலை செய்ய ரசம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அப்போ தக்காளி புளி கரைக்கும் கரைச்சதுக்கப்புறம் உப்பு எல்லாம் மஞ்சத்தூள்லாம் போடுவோம் இல்லையா, அந்த டைமில் இது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ரெண்டு ஸ்பூனு மூணு ஸ்பூனு போட்டு இது காரத்துக்கு மாதிரி போட்டுக்கோங்க. அது போக கொஞ்சம் பூண்டும் பச்சை மிளகா மல்லித்தழையை தட்டி போட்டு தாளித்து விட்டோம்னா சூப்பராக ரசம் ரெடி ஆயிரும். இது வேலைக்கு போகிறவங்களும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, குயிக்காக செய்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு டிப்ஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ இது மாதிரி நம்ம கண்டெய்னர் செஞ்சு வச்சுப்பேன். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுப்பேன், இல்லைன்னா அதோட வாசம் வராது. அதே மாதிரி சிக்கன் பவுடர், சிக்கன் கறிக்கு செய்ய வேண்டியதாக இருக்கட்டும், மட்டன் கறிக்கு எல்லாம் தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த வீக் வேணுங்கிறது எல்லாத்தையும் எடுத்து டக் டக்குன்னு போட்டுக்கலாம். நம்ம அப்புறம் ரிலாக்ஸாக நம்ம கிளம்பலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிப்ஸோடு மீட் பண்ணலாம்.